ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் இப்போது மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். நீயும் என்னுடைய வாக்கை கேட்க நேரமில்லை என்று தாண்டி சென்று விட்டாய் என்றால் என்ன செய்வது என்று புரியாமல் திக்கிட்ட நிலையில் நின்று கொண்டிருக்கிறேன் என் தங்கமே. என் மனம் முழுவதும் இப்போது வேதனையில் நிறைந்திருக்கிறது. இத்தனை நேரம் உனக்காக காத்திருந்தும் நீ என்னை வந்து என் வாக்கை இன்னும் கேட்கவில்லையே, நேரங்கள் கடந்து கொண்டிருக்கிறதே என்று வருத்தமடைந்து கொண்டிருந்தேன். நான் ஓடோடி வரும் அவசரம் புரியாமல் நீ நின்று நிதானமாக என்னுடைய வாக்கை கேட்க வருகிறாய். உன் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு வருகிறாய். அன்பு பிள்ளையே, வேலை என்பது அவசியமான ஒன்றுதான். ஆனால் வாழ்க்கை என்பது எத்தனை முக்கியம். அந்த வாழ்க்கையை காப்பாற்றிவிட்டு உன் வேலையை செய்வதில் தானே அதில் நன்மைகள் இருக்கிறது என் தங்கமே. இது புரியாமல் வேலை இருக்கிறது, இதை கேட்க நேரமில்லை என்று தள்ளிச் சென்றாய் என்றால் உன் தாய் நான் என்ன செய்வேன்? வேலைகள் இருக்கத்தான் செய்யும். உன் அன்னைக்கான நிமிடத்தை நீ ஒதுக்கத்தான் வேண்டும் கட்டாயம். ஏனென்றால் அப்போதுதான் இருக்கும் விபரீதத்தில் இருந்து உன்னை என்னால் காப்பாற்ற முடியும் என் தங்கமே. செய்வினை என்பது உன்னை ஆக்கிரமித்திருக்கிறது. உன்னை ஒரு வழியாக்காமல் உன்னிடத்திலிருந்து போக மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறது. அது உன்னை விட்டு போக வேண்டும் என்றால் ஒரு உயிர் பலி வேண்டும் என்று என்னிடம் கேட்கிறது என் தங்கமே. என்ன செய்வேன்? உறவுகள் என்பது உன் வாழ்க்கையில் எத்தனை முக்கியம் என்பது எனக்கு தெரியும். அந்த உறவுகளின் மீது நீ உயிராக இருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். அந்த உறவை தனக்கான தீனியாக கேட்கிறது அந்த செய்வினை. பிடிவாதமாக நின்று கொண்டு எனக்கானதை கொடுத்தால்தான் இன்று உன் வீட்டிலிருந்து போவேன் என்று பிடிவாதமாக ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கும் இந்த செய்வினையை அழிக்க வேண்டும் என் தங்கமே. இன்னும் பொறுமையாக இருந்தால் உயிரை பலி கேட்கும் இந்த செய்வினை உயிரை கையோடு எடுத்துச் சென்றுவிடும். ஆக்ரோஷமாக இருக்கும் இந்த செய்வினை உயிரை பறித்தால்தான் முழுமையாக போவேன் என்று திட்டம் போட்டு காத்திருக்கிறது. இந்த நிலையில் நீ உன் வேலையை பெரிதாக எடுத்துக்கொண்டு என் வாக்கு உன் கண்களில் பட்டும் தள்ளிவிட்டு போனால் உன் தாய் நான் என்ன செய்வேன்? உன் நம்பிக்கைதான் என் ஆயுதம் என்று எத்தனை முறை நான் சொல்லியிருக்கிறேன்.
உன்னுடைய அலட்சியத்தை நீ காட்டிவிட்டு குறைகள் அத்தனையும் என் தலையில் போட்டுக் கொண்டிருக்கிறாய். தெய்வம் எதையும் செய்யவில்லை என்று என் மீது பழிகளை போட்டுக் கொண்டிருக்கிறாய். நீ படும் அத்தனை கஷ்டங்களுக்கும் நீதான் காரணம் என்பது இன்னும் உனக்கு புரியவில்லை. உன் அலட்சியம் உன் வாழ்க்கையை விழுங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. மனதளவில் தைரியமாக இரு. நடந்ததெல்லாம் நடந்ததாக இருக்கட்டும். இனிமேல் நடப்பதையாவது நல்லதாக உன் தாய் நான் நடத்தி கொடுக்கிறேன். தங்கமே, பயப்படாதே. இன்னும் எத்தனை பெரிய செய்வினையாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேனேன் தங்கமே. இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம். என் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் உன் கையில் இருப்பதை எனக்கு காணிக்கையாக கொடுத்து உன் தாயை உற்சாகப்படுத்து. உன் செய்வினையை அழித்து நல்லதொரு வாழ்க்கையை உருவாக்கி உன் உறவுகளையும் காப்பாற்றி கொடுக்கிறேன். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.